இல்லையா? என் குடும்பத்துல பல பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, அவ்வளவுதான். என்னென்னங்கிறதெல்லாம் நம்ம சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. என்ன சாமி நான் சொல்றது? எனக்கும் என்னுடைய கணவருக்கும் பல கருத்து வேறுபாடுகள், பல பிரச்சனைகள் இருந்தது. இன்னைக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. இப்படி நம்ம நடைமுறையில் இருக்கிறத கூட அப்படி சொல்லிட்டு போயிட்டு இதை கூட சொல்ல தெரியல அப்படின்னா நம்ம இங்க பயணம் பண்றதுக்கு அர்த்தமே இல்லைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது தானே, இதை சொல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சொல்லணும்னா இங்க நிறைய சொல்லலாம். இப்ப நீங்க சொல்லலாம், லட்சுமி சொல்லலாம், அந்த அம்மா சொல்லலாம், கதிரு சொல்லலாம், பழனிமா கூட சொல்லலாம், நீ இவங்க கூட சொல்லலாம் இல்லையா? இவங்க இன்னும் பட்டுனே சொல்லலாம். நாங்க குறைஞ்ச நாள் பயணம் பண்ணா கூட இன்னைக்கு இந்த அம்மா சொல்லலாம், எங்க மாமியார் வந்து தெம்பா நடக்கிறாங்க, அதுக்கு ஒரு வழிகாட்டினாங்க சொல்லலாம் இல்லையா? இப்படி சொல்லலாம். இது இதெல்லாம் வந்து யதார்த்தமா நம்ம நடைமுறையில நமக்குள்ள இருக்கிறது தான். இதை கூட நீங்க சொல்றது தெரியாம தான் தவிச்சுக்கிங்க. இவெல்லாம் மொத்த விஷயத்துக்கும் ஒரே வார்த்தையில பதில் சொல்லலாம். ஆனா அது மொத்த விஷயத்துலையும் ஒரே வார்த்தையில பதில் சொல்லக்கூடியவன் ரொம்ப புத்திசாலியாகவும் ரொம்ப கூர்மையானவன் இருந்தா மட்டும்தான் அவனால சொல்ல முடியும். உனக்கு பல விஷயங்களை பிரிச்சு பிரிச்சு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மொத்தம் ஒரே விஷயத்துல சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அதை சொல்ல தெரியுமானா தெரியாது இல்லையா? நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயிரோட நல்ல தெம்பா நடமாடுறனாலே அதுக்கு எங்க சாமி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிடலாம். இவனுடைய நிலைப்பாட்டுல இப்படி பதில் சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா பல காரணங்கள் அதுக்குள்ள அடங்கிரும். ஆனா இப்படி சொல்ல வருவோம் தெரியுமா நமக்கு? சொல்லுவோமா? புரியுதா எனக்கு உங்களுக்கு? அதைத்தான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க இதெல்லாம் சொல்லணும்னாலே கொடுக்குற உபதேசத்தை நீங்க முழுமையா உங்களுக்குள்ள உள்வாங்கினால் மாத்திரம்தான் அது பிரதிபலிக்கும். இல்லைன்னா பிரதிபலிக்காது. ஒன்றும் இல்லை தாய், நான் பல முறை சொல்றேன், இந்த பரதேசியனுடைய நடை பாவனைகள், குணங்கள், உங்கள்கிட்ட நான் உரையாடுற விதங்கள், இது மேல நீங்க கவனம் வச்சாலே நீங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு புரிதல் வந்துடும். எப்படி அஞ்சு பர்சன்ட் புரிதல் வந்துடும்? தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வரலன்னா கூட மண்ணா போகட்டும், அந்த அஞ்சு பர்சன்ட் வந்தாலே பெரிய விஷயம் தானே
சும்மா கிட்ட கிட்ட.
அப்போ அது எப்படி என்ன நோட்டா வச்சிருக்காரு முன்னாடி, இல்லை எழுதி வச்சிருக்காரா? சாமி எப்பவோ அவருக்கு பரிபாஷையில நடத்தின அத்தனை விஷயத்தையும் இன்னைக்கு உபதேசமா நம்ம முன்னாடி உதிர்க்கிறாரே, இந்த எண்ணம் எப்போவாது யாருக்காவது வந்திருக்கா? நீங்க ஏதாவது கேள்வி கேட்டா ஏதாவது ஒரு செகண்ட் அது லேட் பண்றோமா பதில் சொல்றதுக்கு? அப்போ எவ்வளவு கவனமா அவருக்கு முன்னாடி இருந்திருப்போம், எவ்வளவு கவனமா அவர் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தையை கவனிச்சு அது மேல நாங்க எவ்வளவு துரிதப்படுத்தி அதை கண்டுபிடிச்சிருப்போம். உங்களை மாதிரி இருந்தா முடியுமா? உங்களை மாதிரி இருந்தா அறுபது வருஷம் ஆனாலும் அதை கண்டுபிடிக்க முடியாது. ம் சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் தானே, கூழு வாங்கிட்டு வான்னு சொல்றேன். கூங்கிற வார்த்தைக்குள்ளேயே அது இருக்கு, விடையும் இருக்கு. நான் அதை சொல்லியிருப்பேன், கூங்கிற எழுத்துக்குள்ள உள்ள போங்கப்பான்னு சொல்லியிருப்பேன். அது சொல்லி கொடுத்தது மாதிரி ஆயிரம் மட்டும் தான் நான் பேசாம இருந்துக்கிட்டேன். பாப்பா சொன்னது அது இன்னும் உள்ள ஆழமா போய் சொல்றக்கூடிய பதில். ஏன்னா அந்த இதை கொண்டுட்டு போகணும், அந்த கொண்டு போனோம் இல்லையா, அது அது முழுமையா கொண்டுட்டு போனாதான் அந்த விடைக்குள்ள வெளியே வர முடியும். ஆனா இது வந்து சாட்டா டக்குன்னு சொல்லக்கூடியது, உங்க எளிமையா சொல்லக்கூடிய பதில் இல்லையா? கூல் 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 கூல்னாலே நீங்க அது வந்துடும் இல்லையா, வந்துடும். ஆனா அதுக்குள்ள நீங்க போகலையே. ஒன்றும் இல்லை, கடவுள்னு சொல்றோம், அதுவே கடவுள் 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 கடவுள்னு சொல்லி பாரு,
உள்கல உடந்து உள்கடந்து
உள் கடந்து
உள் கடந்து போயிடுவோம்.
சரி.
புரியுதா? அப்போ கடவுள் ஓ கடவுள் என்னன்னு பாரு அப்படின்ட்டுருவோம். கடவுள் என்னன்னு வரனா நம்ம அந்த கோயிலை பார்க்கலாம், இந்த கோயிலை பார்க்கலாம், நீங்க போயிடுவோம்.
கடவுள் கடவுள்
ஆனா அதுக்கு பதில் இது இல்லை, உள்கடல் உள்கடல் அப்படின்னு தான் வரும்.
உள்கடல் உள்கடல்.
அப்போ உள்ளுக்குள்ள போ, உனக்குள்ள போ. அதான் நான் அன்னைக்கு கூட கேட்டேன் இல்லையா, ஏதோ லைட்டும் ஏதோ மாட்டிக்கிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். பல்லு பீஸ் போனேன் நான். எல்லாம் எழுதி போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு, யாரு படிச்சாங்களோ படிக்கிறீங்களோ அப்படின்னு ஏதோ எழுதி போட்டிருக்காங்க. அப்படி அப்படி பார்த்துட்டு அப்படி போயிடுறது, அவ்வளோதான். என்ன அப்படின்னு படிக்கிறது அதான். அதெல்லாம் படிக்கணும்னா உண்மையிலே இந்த மாதிரி சித்தாந்தம் தெரிஞ்சவங்க தான் படிப்பாங்க. சரியா எழுதியிருக்காங்களா, ஏதாவது தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க.
அன்னைக்கு ஆர்டிஸ்ட் வந்தார். இதில் எழுதுறதுக்கு ஒரு பதினாறு இதை என்னமோ எழுதி கொடுத்துருக்கோம். நான் இதில் ஒன்றாவது அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டா தான் சார் நான் எழுத வருவேன் தெரியாது. ஆனால் படிச்சு டெய்லி நைட்டில் படிக்காரான். படிச்சுட்டு நேற்று ஒருத்தர்கிட்ட போய் தலவாபுரத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்காரு, அந்த மாதிரி ஒரு இது இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னா. அவர் படித்து காமிச்சிருக்காரு. எப்பா இது ரொம்ப பெரிய மனுஷங்களோட கதையாக தெரியும், இதை கொண்டு ஏன்ட்ட கேட்க அப்படின்ட்டாராம் அவர். நானும் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டேன் சாமி, எல்லாரும் திணறாங்க, ஆனால் நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. அர்த்தமெல்லாம் நீ யார் உனக்கு கொடுத்தாங்களோ அவங்கள்ட்டே கேளுங்கிறாங்க சாமி அப்படின்னாரு. நான் சொல்றேன், இன்னும் தேடு, இன்னும் கொஞ்சம் பேர்த்த குழப்புன்னு இருக்கேன், நீ எழுத கூட லேட்டாவா, இன்னும் நிறைய பேர்த்த குழப்பி விடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு காலையில் ஒருத்தர் மாத்திரம் கேட்டாராம், முகூருக்குள்ள இவ்வளவு விஷயம் தெரிஞ்சாலும் இந்த பகுதியில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். உங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. புரியுது, ஆனா புரியல. ஆனா இது வந்து சித்தர்கள் வழிபாட்டுக்குள்ள இருக்கிறவங்க மாத்திரம்தான் இதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். இது அவங்க பாசையா இருக்கு, அது மாத்திரம் எனக்கு தெரியுது அப்படின்னாராம். அவரு கேட்டாரா, எங்க சதுரகிரி போனியா, கொல்லிமலை போனியா அப்படின்னு கேட்டாராம். இல்லை, நம்ம ஊர்ல இருந்து நாலு அஞ்சாவது கிலோமீட்டர்ல இருக்காரு அப்படின்னாரா இவரு. என்னையா சொல்ற அப்படின்னாரா. ஆமா இருக்காரு, அவரை பார்க்கணுமே அப்படின்னாரா. நான் எப்படின்னு ஒரு நாலு நாள்ல போவேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரா இவரு. நான் சொன்னேன், நீ நாலு நாள் இல்லை நாலு வாரம் கழிச்சு கூட வா, இன்னும் ஒரு நாற்பது வாரம் வந்து நீ கொலை போட்டுட்டு வான்னு சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. சிலவன் புலம்புவான், சிலவன் கொஞ்சம் பெரிய ஆளுகள் நினச்சிக்கிட்டு இருக்கிறவன்லாம், ஆஹா நம்ம தான் இந்த பகுதியில் ஏதோன்னு சொல்லிட்டு இருக்கோம், பெரிய மொடாமொழிங்க ஒன்று வந்திருக்கு போல இருக்குடா அப்படின்னு புலம்புவான். புரிஞ்சுதா? நம்ம வழிபாடு வந்து நம்ம நிலைப்பாடு வந்து.